இந்த ஆலோசனை கூட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு, எப்படி இருக்காங்க இளைஞர்களோட அந்த வேகம் எப்படி இருக்கு?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை நிலையத்துல ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இது ஒரு ஜனநாயக முதிர்ச்சியினுடைய ஒரு அடையாளம் தான். நம்முடைய மாவட்ட செயலாளர்களிலிருந்து மாநில நிர்வாகிகளிலிருந்து நம்முடைய கட்சியினுடைய ஆலமரமாக இருக்கக்கூடிய தூண்களாக இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள்ல இருந்து நம்முடைய பொதுச் செயலாளர்கள்ல இருந்து நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அத்தனை பேருமே விரிவாக கலந்து ஆலோசித்து அதனுடைய ஒரு தொகுப்பாக நான்கு முக்கியமான தீர்மானங்கள். நம்முடைய வெற்றி தலைவர் தான் முதலமைச்சர், அவரை முதலமைச்சரை ஏற்று வரவர்களை அரவணைப்பது, அந்த கூட்டணி குறித்த முடிவுகளை அவரே எடுப்பது. இரண்டு, இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கென்று ஒரு குழு, அதற்கான கடமைகளை தலைவர் முடிவு செய்வார். மூன்று, நம்முடைய இந்த தமிழகத்தினுடைய இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில இருக்க எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில மக்கள் எதிர்பார்ப்பது என்னன்னா ஒரு மேனிஃபெஸ்டோ. அந்த மேனிஃபெஸ்டோ அதாவது வாக்குறுதிகளை உருவாக்க ஒரு குழு. நான்காவதாக இவர்கள் நிறைய அவதூறு பரப்புறாங்க, அதை தோலுரித்து எதிர்கொள்ள ஒரு உறுதியான ஒரு ஒரு தேர்தல் பரப்புரை உத்தி. இப்படி தீர்மானங்களை பெண் நிர்வாகிகள் வந்து வாசிக்க அதையெல்லாம் வந்து நிறைவேற்றணும். பின்பு அத்தனை பேருக்குமே நாமளே நமக்கே உணவு பரிமாறி நல்லபடியாக நடைபெற்றது. ஆலோசனைகள் விதைக்கப்பட்டிருக்கின்றன, வளரும்.
இந்த இளைஞர்களுக்கு அரசியல் படுத்தணும்னு தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்களா, அது எப்படின்னு இருக்கு உங்களுக்கு? அது கேட்கும்.
இளைஞர்கள் மட்டும் கிடையாது, எல்லாருமே ஆண்கள், பெண்கள், பொதுமக்கள், அரசியல் ஆர்வம் உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் அத்தனை பேருமே அரசியல் படுத்தணுங்கிறது, பொலிட்டிசைஸ் பண்ணுங்க என்பது வந்து உண்மைதான். அதுல குறிப்பிட்ட ஒரு குச்சியை ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு சாரார் மட்டுமே சொல்வது, ஒரு குச்சி ஒரு குறிப்பிட்ட கட்சியை மட்டுமே சொல்வது வந்து ஏற்புடையதல்ல. காலத்திற்கு ஏற்றாற் போல பல துறைகள் மாறி இருக்கின்றன. விஞ்ஞானமே மாறி இருக்கு, விளையாட்டுத்துறை மாறி இருக்கு. அப்ப அரசியல் துறையும் காலத்துக்கு ஏற்ப புது வெள்ளம் உள்ளே பாய்ந்திருக்கிறது.
விஜய் அவர்கள் எங்க ஒரு பொது மேடையில பேசினாலும் என்ன பேசினாருன்னு கவனிக்காம ஒரு மேடை அமைக்க மாட்டாங்க, பதினோரு நிமிஷம் தான் பேசுறாரு, ஏன் இந்த தொடர்ச்சியா இந்த வாதங்கள் வச்சுக்கிட்டே இருக்காங்க?
அதாவது சொல்லிட்டே தான் இருப்பாங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் சேஃப்டி ப்ரையாரிட்டி, மக்கள் வந்து பத்திரமா வந்து போகணும், தலைமை காட்டிய வழிகாட்டி நெறிமுறைகளை ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். இப்படி நமக்கு ஒரு ப்ரையாரிட்டி இருக்கு. அதனால இனி இப்படிதான் மாறும். இது நியூ ஏஜ் பாலிடிக்ஸ். இனி போக போக அந்த மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் நடைபெற்ற அந்த தொடர் சொற்பொழிவு அதெல்லாம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியல. இப்ப பொறுத்த வரைக்கும் இது தகவல் தொடர்பு ஊடகம். நம்ம ஆதான்ல வந்து பாத்துக்கலாம், லைவ்ல நீங்களும் கவரேஜ் பண்றீங்க. அதனால நேரில் வர முடியாதவர்கள் நேரலையில் பார்க்கலாம், வயதானவர்கள் குழந்தைங்களா வராதீங்க தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இனி இப்படிதான் நகரும், அதை நோக்கி தான் நம்மளும் நகரும்.
இல்ல, இரவும் பகலா நீங்க ஓடிக்கிட்டு இருக்கீங்க. விஜய் அவர்கள் இதை கண்காணிச்சிட்டு இருக்காரு? அவரு அவர் இந்த மாதிரி ஆலோசனை கூட்டம்.
கண்காணிக்கிறாரா? தலைவர் கட்டளையில தான் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அவர் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்க சேனல் சேர்த்து அதையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நாள் பொழுது நொடி எல்லாத்தையுமே அவர் டெடிகேட் பண்ணிட்டார். முற்று முழுதாக ஒரு முழு அரசியல் தலைவர் என்று சொல்வதை விட முழு நேர தமிழக வெற்றி கழகம் என்பது முதன்மை சக்தி என்பதை உணர்ந்து சேர்ந்திருக்கிறாங்க. நீங்களும் சீக்கிரம் வந்து சேருங்க. All the best.
இன்னைக்கு இந்த ஆலோசனை கூட்டம் எப்ப ஏற்பாடு செஞ்சீங்க? எந்த மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு தொடர்ந்து பண்ணிருக்கீங்க?
நேற்று நீங்கள் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தலைமை அலுவலகத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட செயலாளர் கூட்டம் நட- நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் வந்து கழக பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னாங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் சட்டமன்ற ஆலோசனை கூட்டம் கூட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று நைட்டு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டணும், மண்டபத்தை ரெடி பண்ணணும்னு சொன்னாங்க. முதல் தொகுதியாக தளபதி இருக்கிற தொகுதியை ஃபர்ஸ்ட் கூட்டமாக கூட்டி இந்த வெற்றி வாய்ப்பை நம்ம தேடி தரணும், அதெல்லாம் மு- முதல் தொகுதியை இன்னைக்கு ரெடி பண்ண சொன்னாங்க. இந்த மண்டபத்தை உடனே ரெடி பண்ணி இமிடியேட்டாக வர வச்சு இன்னைக்கு வந்து மிக சிறப்பாக நடைபெற்றிருந்த கூட்டம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்தில் வந்து இன்னைக்கு வந்து ஒர்க்கிங் டேஸு, இந்த ஒர்க்கிங் டேஸ்லையும் கழக தோழர்கள், மகளிர் நிர்வாகி அனைவரும் வந்து தவறாம ஆப்ஷன் இல்லாமல் எல்லாரும் வந்து கலந்துக்கினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்தில் வந்து என் கழக தோ தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மகளிர் நிர்வாகி மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களும் இங்கிருந்தா துவங்கப்படுகிறது. எவ்வளவு ச- சந்தோஷமா இருக்கு. எவ்வளவு உங்களுக்கு ஒரு ஒரு அக்கறைன்னு ஒண்ணு இருக்கும். நானு எல்லாமே நம்மகிட்ட இருந்தா தொடங்குது அப்படின்றப்ப அதை எவ்வளவு பார்த்து பண்றீங்க நீங்க?
அது அந்த அந்த- அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தது எங்க தளபதி அவர்களுக்கும் கழக பொதுச் செயலாளருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சாதாரண ஒரு விஷயம் கிடையாது ஒரு கூட்டத்தை கூட்டணும்னா. அஹ் இதே இதே கூட்டம் வந்து இதே ம- திராவிட கழகமாக இருக்கட்டும், திமுக கட்சி எதுவாக இருந்தாலும் கூட்டம் கூட்டம்னா இமீடியட்டாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு லட்ச ரூபா செலவு பண்ணிருக்கணும். ஒரு ஒரு ரூபா ஒருத்தருக்கும் நாங்கள் கொடுக்கல. வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு குறுந்தெழுதி நேற்று நைட்டு பத்து மணிக்கு அமிச்சேன். இன்னைக்கு வந்து நாலு மணிக்கே வந்துட்டாங்க மண்டபத்துக்கு. இதுதான் எங்கள் தமிழக வெற்றி கழக ஒரு நட்பு, ஒரு தளபதி மேலே வச்சுற பாசம்.
உங்களுக்கு எவ்வளவு சவால்கள் இருந்தது? நேற்று ஒன்பதரை மணிக்கு தான் சொன்னாங்க அப்படின்றீங்க. இந்த இடம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் உங்களுக்கு எவ்வளவு சவாலா இருக்கு? நிறைய நெருக்கடிகள் அப்படின்னு கேள்விப்படுறோம். அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நீங்க சந்திச்சீங்க?
இல்ல, தொடர்ச்சியாக எங்களுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதை மீறியும் நாங்கள் வந்து தடைகள் வருவது வழக்கம், அதை தகர்த்து எறிவது தமிழக வெற்றி கழக பழக்கம். அது எப்பயுமே எங்களுக்கு தொடர்ச்சியாக அது நாங்கள் வந்துட்டு தான் இருக்கு. நாங்கள் தொடர்ச்சியாக நாங்களும் எங்கள் எங்களோட பணியை, நான் மட்டும் இல்லை, என்னை சுற்றி உள்ள எல்லாருமே உழைப்பு தான் இந்த இந்த கூட்டத்தை வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதனால வந்து எல்லாருக்கும் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே, இன்னைக்கு பொதுச் செயலாளர் அவர்களும் வந்திருந்தாங்க, அந்த நாஞ்சில் அவர்களும் வந்திருந்தாங்க. எப்படி இருக்கு உங்களை இப்போ ஒரு கட்டமைப்பு அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கும்பொழுது எப்படி இருக்கு?
இல்லை, அந்த நிற்க சொல்ல அந்த ஸ்டேஜில் நிற்க சொல்ல ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கு. எங்களுக்கு ரொம்ப அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஒரு பெரிய ஒரு கம்பீரமா இருந்த மாதிரி இருக்கு. இவ்வளோ நாளாக இருந்தது இருந்தாலும் இன்னைக்கு ஒரு ஒரு பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்கள் வந்து அவரை பேசின பேச்செல்லாம் வந்து எங்க எங்க கழகத்துல வந்து இது ஒரு இரண்டு ஆண்டுகளாக வந்து பொதுவாக நாங்கள் பேசுறதையே கேட்டு கேட்டு நாங்கள் இப்போ ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐ- ஐம்பது வருஷம் அரசியல் வாழ்க்கையில பேச்சாளராக இருந்து அவர் வந்து இன்னைக்கு பேசி எங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லும்போது ரொம்ப ஒரு ஏற்றுக்கொள்ள விஷயமா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆண்கள் அதிகமா வரதை விட பெண்கள் தான் அதிகமா வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க எந்த மாதிரியான விஷயங்கள் எதிர்பார்க்கறாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்ககிட்ட என்ன மாதிரியான விஷயங்கள் கேட்கறாங்க?
நாங்க எங்க மாவட்டம் வந்து பெண்களுக்கு சேஃப்டி, அது க- தமிழக வெற்றி தான் எப்பயுமே ந- நடக்கும். அதனால வந்து இந்த பெண்கள் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு குடும்பத்துல ஒருத்தராக இருந்து எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் நாங்கள் செய்வோம். அதனால மட்டுமே இப்ப வந்தா நிகழ்ச்சி வந்தா போனோம் இல்லாம அவங்க வீட்டுக்கு போயிட்டீங்களான்றதை விசாரிக்கிற தன்மையை நாங்கள் தினந்தோறும் கேட்டு தெரிஞ்சுப்போம். ஏன்னா அவங்க நம்மளை நம்பி வராங்க, எல்லாருமே மேரேஜ் ஆனவங்க எல்லாம் கிளம்பி வராங்கன்ற போது அவங்க அவங்களையும் நம்பி நம்ம சேஃப்டியாக அனுப்பணும். அவங்க ஃபேமிலிலையும் அனுப்பும்போது ரொம்ப நம்ம சேஃப்டியாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம் நாங்கள் எப்பயுமே.
இரவும் பகலுமா உழைக்கிறீங்க. விஜய் அவர்கள் இதை பாக்குறாங்களா? தலைவர் அவர்கள்ட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது குறுஞ்செய்தியோ அந்த மாதிரி ஏதாவது வருதா உங்களுக்கு?
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில சோழிங்கநல்லூர் தொகுதியில தளபதி இருக்காரு, இதை பார்க்காம இருப்பாரா சொல்லுங்க?
கண்டிப்பா பார்ப்பாரு. அவருக்கு அவர்கிட்ட சொல்லிட்டு தான் எங்க கழக பொதுச் செயலாளர் வந்து இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே, தொடர்ச்சி அடுத்த கட்டம் அப்படின்றது என்னவா நினைக்கிறீங்க? ஏன்னா ஈரோடுல.